கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. அன்பின் நாயகா கிருஷ்ணா அமுத இன்பமே, உன் பிறப்பினால் கிருஷ்ணா உயரும் கோகுலம். உனது வருகையால் கிருஷ்ணா புனிதமித்தலம். லக்ஷ்மி தேவியும் கிருஷ்ணா என்றும் இங்குள்ளாள். அன்பின் நாயகா கிருஷ்ணா அமுத இன்பமே, உன் பிறப்பினால் கிருஷ்ணா உயரும் கோகுலம். கோபியர்கள் யாம் கிருஷ்ணா உனை பிரிந்ததால் தேடி அலைகிறோம் கிருஷ்ணா காட்சி அருளுவாய். அபயம் என்றுனை கிருஷ்ணா அடைக்கலம் புகும் அடியவர்க்கு நீ கிருஷ்ணா ஆபத் பாந்தவா. அன்பின் நாயகா கிருஷ்ணா அமுத இன்பமே, உன் பிறப்பினால் கிருஷ்ணா உயரும் கோகுலம். ஸ்ரீநிகேதனம் கிருஷ்ணா பாத பங்கஜம் சரணமெய்துவோர் கிருஷ்ணா பாவம் போக்குமே. கருணை நிறைவினால் கிருஷ்ணா பசுவை மேய்க்கும் நீ, பாம்பு தலையிலும் கிருஷ்ணா ஆடும் பதமுளாய். அன்பின் நாயகா கிருஷ்ணா அமுத இன்பமே, உன் பிறப்பினால் கிருஷ்ணா உயரும் கோகுலம். நின் கதாமிர்தம் கிருஷ்ணா துன்புற்றோர்க்கெல்லாம் இன்பமங்களம் கிருஷ்ணா முனிவர்க்கானந்தம். திருமலர் பதம் கிருஷ்ணா நெஞ்சில் வைத்தியமை புனிதராக்குவாய் கிருஷ்ணா ஆசை மாற்றுவாய். அன்பின் நாயகா கிருஷ்ணா அமுத இன்பமே, உன் பிறப்பினால் கிருஷ்ணா உயரும் கோகுலம். சுருளும் முடியிடை கிருஷ்ணா தவழும் இன்முகம் பருகி மகிழவே கிருஷ்ணா கண்களை பெற்றோம். விழியை தந்தவன் கிருஷ்ணா சுருதி நான் முகன், இமையை தந்ததால் கிருஷ்ணா மதி இழந்தனன். அன்பின் நாயகா கிருஷ்ணா அமுத இன்பமே, உன் பிறப்பினால் கிருஷ்ணா உயரும் கோகுலம். உனது வருகையால் கிருஷ்ணா புனிதமித்தலம். லக்ஷ்மி தேவியும் கிருஷ்ணா என்றும் இங்குள்ளாள். அன்பின் நாயகா கிருஷ்ணா அமுத இன்பமே, உன் பிறப்பினால் கிருஷ்ணா உயரும் கோகுலம். கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.